நண்பர்களுக்கு வணக்கம். ஸோ இப்போ நடந்து முடிஞ்ச group two prelims two two A prelims எக்ஸாமை பேஸ் பண்ணி ஒரு ஒரு கான்ஃப்ளிக்ட் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் மத்தியில் ரைஸ் ஆகிட்டு இருக்கு. ஓகேங்களா? ஸோ இது எல்லாமே உங்களுக்கு தெரியும். அதாவது பொதுத்தமிழ் கேள்விகள் கொஞ்சம் கடினமாகவும் ஜென்ரல் இங்கிலீஷ் கொஷின்ஸ் வந்து பார்த்திங்கன்னா கம்பேரிட்டிவ்லி கொஞ்சம் ஈஸியாகவும் இருக்கிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இஷ்யூஸ் ரைஸ் ஆகிட்டு இருக்கு. ஓகேங்களா? ஸோ ஜிஎஸ் பொறுத்த வரைக்கும் ரெண்டு பேர்த்துக்குமே டஃப்பு. ஸோ அதை நம்ம தனியாக வச்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ அவுட் ஆஃப் புக் கொஷின்ஸ்லாம் இருக்குது அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ அதெல்லாம் நம்ம தனியாக பேசிக்கலாம். ஏன்னா வந்து அது சிலபஸே வந்து பார்த்திங்கன்னா டிகிரி ஸ்டாண்டர்ட்னு சொல்லும்போது அதை நம்ம பெருசாக வந்து கொஷின் பண்ண முடியாது. பட் இந்த மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரே இதில் பொதுத்தமிழ் ஜென்ரல் இங்கிலீஷ் அப்படிங்கும்போது அதுக்கான கொஷினோட டிஃபிகல்ட்டி அப்படின்றது சேம் லெவலில் இருக்கணும். ஓகேங்களா? ஒரு ஐம்பது கொஷின் இவங்களுக்கு ஈஸி, ஐம்பது கொஷின் டஃப் அப்படின்னா பொதுத்தமிழ் ஸ்டூடெண்ட்ஸுக்கு, அதே மாதிரி ஜென்ரல் இங்கிலீஷ் ஸ்டூடெண்ட்ஸுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பது கொஷின் டஃப்பாகவும் ஒரு ஐம்பது கொஷின் ஈஸியாகவும் இருக்கணும். ஓகேங்களா? ஸோ மொத்தமாகவே வந்து இவங்களுக்கு டஃப் அவங்களுக்கு ஈஸி அப்படிங்கும்போது வந்து பார்த்திங்கன்னா இந்த மெயின்ஸு போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அப்படின்றது தமிழ் மீடியம் படித்து இந்த பொதுத்தமிழ் எழுதின மாணவர்களை விட ஜென்ரல் இங்கிலீஷ் எழுதின மாணவர்களுக்கு கொஞ்சம் ஒரு கூடுதல் அட்வான்டேஜ் அப்படின்ற ஒரு விஷயத்தை கொடுக்கும். ஓகேங்களா? ஸோ பொது வேலை வாய்ப்பில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து ஒரு பார்ஷியாலிட்டி அப்படின்றது TNPSC காட்டக்கூடாது. ஓகேங்களா? ஸோ இது வந்து TNPSCக்கு ஒரு கோரிக்கையாக நம்ம வச்சுருக்கோம். இது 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 மட்டும் கிடையாது. இது போக வந்து பார்த்திங்கன்னா இன்னும் நான்கு கோரிக்கைகளோட வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய TNPSCக்கும் சிசி வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய தமிழ்நாடு முதல்வர் அவர்களுக்கும் நம்ம சிசி வச்சு ஒரு அஃபிஷியல் மெயில் ஒன்று அனுப்பிச்சிருக்கோம். ஓகேங்களா? ஸோ மொத்தம் ஐந்து கோரிக்கைகளோட வந்து பார்த்திங்கன்னா TNPSCக்கு நம்ம ஒரு இமெயில் கொடுத்துருக்கோம். எதனால் இந்த இமெயில் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சேனல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய சேனல் கிடையாது. ஓகேங்களா? வளர்ந்து வர ஒரு சின்ன சேனல் தான். ஸோ நம்மளுடைய இந்த வீடியோ அப்படின்றது எந்த அளவுக்கு TNPSCயோட பார்வைக்கு போய் சேரும் அப்படின்றது நமக்கு தெரியாது. ஓகேங்களா? ஸோ அந்த அளவுக்கு ரீச் இருக்கா, போய் அங்கே போய் சேருமா அப்படின்றது தெரியாது. பட் ஒரு மெயில் நம்ம அனுப்புகிறோம் அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுடைய பார்வைக்கு போகும். ஓகேங்களா? ஸோ இது சின்ன சேனலாக இருந்தாலும் ஓகேங்களா கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதாயிரம் மாணவர்களுடைய நம்பிக்கைக்குரிய ஒரு சேனலாக இது இருக்குது. ஓகேங்களா? ஸோ ஐம்பதாயிரம் மாணவர்கள்ன்றது சாதாரணம் கிடையாது. ஓகேங்களா? அவங்களுக்கு எண்ணிக்கையில் சாதாரணமாக தெரிஞ்சாலும் இது ஐம்பதாயிரம் மாணவர்களுக்கு நம்பிக்கைக்குரிய ஒரு சேனல். ஸோ உங்களுடைய என்ன சொல்கிறது, உங்களுடைய எதிர்காலத்து மேலே எங்களுக்கும் அக்கறை உண்டு. ஓகேங்களா? இது இது ஒன்றும் ஒரு ஜஸ்ட் லைக் that வந்து நம்ம வந்து வரோம் ஒரு கோச்சிங் பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி மட்டும் விஷயம் கிடையாது. ஓகேங்களா? உங்களுடைய எதிர்நா எதிர்கால இதில் வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கும் அக்கறை உண்டு. அதை பிரதிபலிக்கிற விஷயமாக தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு அஃபிஷியல் இமெயிலே வந்து பார்த்திங்கன்னா TNPSCக்கு அனுப்பியிருக்கோம். ஸோ சிசி வந்து பார்த்திங்க அப்படின்னா தமிழ்நாடு முதல்வர் அவர்களுக்கும் வச்சுருக்கோம். ஓகேங்களா? ஸோ இதில் என்னென்ன கோரிக்கைகள் வச்சோம் அப்படின்றது பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதிரி வந்து கொஷின்ஸில் ஜென்ரல் தமிழ் ஜென்ரல் இங்கிலீஷ் அப்படின்றதுல எந்த ஒரு அந்த டிஃபிகல்ட்டி லெவலில் பார்ஷியாலிட்டி இருக்கக்கூடாது. ஓகேங்களா? ஸோ ரெண்டு பேர்த்துக்கும் ஈக்குவல் லெவல் ஆஃப் இது இருக்கணும், டிஃபிகல்ட்டி இருக்கணும். ஓகேங்களா? ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அவங்க படிக்கிற கண்டென்ட் அப்படின்றது கம்மி, தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் அப்படின்றது அவங்க படிக்கிற கண்டென்ட் அப்படின்றது கம்பேரிட்டிவ்லி ஜாஸ்தி. ஓகேங்களா? இங்கிலீஷ் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸோட வந்து கம்பேரிட்டிவ்லி ஜாஸ்தி. ஏன்னா அண்ணா ஏன்னா பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஓல்டு புக் படிக்கிறீங்க, நியூ புக் படிக்கிறீங்க, அது போக வந்து பார்த்திங்கன்னா சிறப்பு தமிழ், அட்வான்ஸ் தமிழ் படிக்கிறீங்க. ஸோ அப்படிங்கும்போது கண்டென்ட்ஸ் ஜாஸ்தி படிக்கிறீங்க, எதுலேருந்து எங்கேருந்து கொஷின் எடுக்கிறாங்க, எப்படி வரும் அப்படின்னு. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நம்ம சுப்பிரமணிய பாரதி அவர் அவர் எடுத்துக்கிட்டோம்னா கூட பார்த்தீங்கன்னா ஓல்டு புக்லேயும் அந்த அந்த கண்டென்ட் இருக்கும், நியூ புக்லேயும் அந்த கண்டென்ட் இருக்கும். ஸோ எல்லாத்தையும் வந்து மெமரைஸ் பண்ணி எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிட்டு இத்தனை இது போக வந்து பார்த்திங்கன்னா ஜிஎஸ்ல அத்தனை டாப் இருக்குது டாபிக் இருக்குது. ஸோ இத்தனையும் நம்ம தோளில் தூக்கி போட்டு போகும்போது தவறுகள் அங்கே இங்கே நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி சின்ன சின்ன தவறுகள் நம்மளுடைய வெற்றி வாய்ப்பை பறிக்கிற மாதிரி இருந்துடக்கூடாது. ஓகேங்களா? ஸோ அது ஒரு பக்கத்துக்கு என்ன சொல்கிறது சாதகமாகவும் இன்னொரு பக்கத்துக்கு வந்து பாதகமாகவும் அமையும் வகையில் TNPSC நடவடிக்கைகள் இருக்கக்கூடாது அப்படின்றதுனால தான் TNPSCக்கு இந்த கோரிக்கைகளை நம்ம வச்சுருக்கோம். ஓகேங்களா? ஸோ எந்த ஒரு வகையிலையும் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த அந்த தராசை வந்து பார்த்திங்க அப்படின்னா ஈக்குவலாக வைங்க. ஓகேங்களா? ஸோ அது வெதர் ENGLISH MEDIUM ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கட்டும், தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கட்டும், அந்த டிஃபிகல்ட்டி லெவல்ன்றது ரெண்டு பேர்த்துக்குமே ஈக்குவலாக வைங்க. ஓகேங்களா? ஸோ ஃபிஃப்டி ஐம்பது கொஷின் வந்து டஃப்பு, ஐம்பது கொஷின் ஈஸி, பொது தமிழில் ஈஸி அப்படின்னா அதே மாதிரி ஐம்பது கொஷின் அவங்களுக்கும் டஃப்பாக கொடுங்க. டஃப்பாக எடுக்கவே முடியாதா? பொது பொது இதில் ஜென்ரல் இங்கிலீஷில் டஃப்பான கொஷின் செட் பண்ணவே முடியாதா? ரொம்ப ஈஸியாக தான் கொஷின் செட் பண்ண முடியுமா? கிடையாது. கண்டிப்பாக வந்து நீங்கள் ஒரு குரூப் டூ ஸ்டேஜுக்கு போகிறீங்க, நீங்கள் ஒரு டிகிரி ஸ்டாண்டர்ட் அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கும்போது தாராளமாக நீங்கள் வந்து டஃப்பான கொஷின்ஸ் அவங்களுக்கும் செட் பண்ண முடியும். ஓகேங்களா? ஸோ அதுதான் அந்த போட்டியை வந்து சமமாக வைக்கும். ஓகேங்களா? யார் ஒருத்தரையும் வந்து போட்டியில் ஒரு சில சாதகமான விஷயங்களை கொடுத்து அவங்களாம் நம்ம புஷ் பண்ணி முன்னுக்கு தள்ளக்கூடாது. ஓகேங்களா? ஸோ இது நம்ம article under article fifteen sixteen அகைன்ஸ்டாக இருக்குது. இந்த விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய விதி பதினைந்து பதினாறு, இந்தியன் கான்ஸ்டியூஷன் விதி பதினைந்து பதினாறுக்கே அகைன்ஸ்டாக இருக்குது. ஓகேங்களா? ஸோ இதையும் வந்து அவங்களுக்கு நம்ம மெயிலில் வந்து தெளிவாக மென்ஷன் பண்ணி சொல்லியிருக்கோம். ஓகேங்களா? ஸோ நம்மளுடைய சின்ன சேனல் அப்படின்றதுனால அவங்களுக்கு இந்த வீடியோ போகுதான்றது தெரியாது. பட் இருந்தாலும் ஒரு மெயில் மூலமாக அவங்களுக்கு நம்ம இந்த விஷயத்தை கன்வே பண்ணியிருக்கோம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இதை எப்படி வந்து Tamil medium students, English medium students அந்த பார்ஷியாலிட்டி இருக்கக்கூடாதுன்னு நம்ம சொல்கிறோமோ அதே மாதிரி இரண்டாவது கோரிக்கையில் வந்து இதே விஷயத்தை நம்ம வலியுறுத்தி இருக்கோம் TNPSCக்கு. என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா எப்படி ஜென்ரல் இங்கிலீஷ் ஈஸியாகவும் ஜென்ரல் தமிழ் நம்ம ட டஃப்பாக இருக்குன்னு நம்ம சொல்கிறோமோ அதே மாதிரி ஜ குரூப் ஃபோரை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா காமனாக இப்போ எல்லாருமே தமிழில் எழுதணும் அப்படின்ற விஷயத்த TNPSC கொண்டு வந்துட்டாங்க. ஓகேங்களா? அது பொது தமிழாகட்டும் இல்லை பொது அறிவாகட்டும் எல்லாமே வந்து நம்ம அந்த தமிழ் அப்படின்ற இதில் வந்துருச்சு. ஓகேங்களா? ஸோ படித்தது எல்லாமே ENGLISH MEDIUM தான். நான் படித்த ஆரம்பத்துலேருந்து ப்ரீகேஜிலேருந்து ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து நான் இங்கிலீஷ் தான் கடைசி வரைக்கும் படித்து முடித்தேன் அப்படின்ற ஸ்டூடெண்ட்ஸுக்கு, ENGLISH MEDIUM ஸ்டூடெண்ட்ஸுக்கு சடனாக இந்த மாதிரி ஒரு ஒரு நடவடிக்கையின் மூலமாக, TNPSC நடவடிக்கையின் மூலமாக இப்போ குரூப் ஃபோருக்கு ப்ரிப்பேர் பண்ணுற ENGLISH MEDIUM ஸ்டூடெண்ட்ஸும் வந்து தமிழ் தான் எழுதணும் அப்படிங்கும்போது அவங்களுக்கும் அந்த கஷ்டம் இருக்கும். எப்படி தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து சடனாக நீங்கள் டோட்டலாக வந்து இனிமேட்டு இங்கிலீஷில் தான் படிக்கணும், இங்கிலீஷில் தான் எழுதணும்னு சொன்னால் எந்த அளவுக்கு ஒரு பிரச்சனையை வந்து தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் ஃபேஸ் பண்ணுவாங்களோ அதே மாதிரி ஒரு பிரச்சனையை தான் வந்து ENGLISH MEDIUM ஸ்டூடெண்ட்ஸும் ஃபேஸ் பண்ணுவாங்க. ஓகேங்களா? ஸோ எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா நான் முன்னாடி சொன்ன மாதிரி தான் அந்த போட்டின்றது சமமாக இருக்கணும். அப்படிங்கும்போது அவங்களுக்கு முன்ன முன்ன மாதிரியே வந்து பார்த்திங்கன்னா முன்ன எப்படி இருந்ததோ அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஜென்ரல் இங்கிலீஷ் அந்த இங்கிலீஷ்லேயே வந்து ஆன்சர் பண்ணுற மாதிரி வந்து முன்ன இருந்த அந்த மெத்தடை TNPSC கொண்டு வரணும் அப்படின்ற அந்த ரெண்டாவது கோரிக்கையை வச்சுருக்கோம். ஓகேங்களா? மூணாவது கோரிக்கை இது வந்து பார்த்திங்கன்னா திருப்பி வந்து எப்படி அந்த குரூப் டூவில் வந்து அந்த தமிழ் மீடியம் இங்கிலீஷ் மீடியம் அந்த பேலன்ஸ் இருக்கணும், இன் இன்ஈக்குவாலிட்டி இருக்கக்கூடாது, ஈக்குவாலிட்டி இருக்குன்னு நம்ம சொன்னோமோ அதே மாதிரி குரூப் ஃபோரில் இந்த விஷயத்தை நீங்கள் செய்யும் பட்சத்தில் TNPSC செய்யும் பட்சத்தில் இதுவும் அந்த ஈக்குவாலிட்டியை மெயின்டைன் பண்ணும். ஓகேங்களா? ஸோ ஈக்குவாலிட்டியை மெயின்டைன் மெயின்டைன் பண்ணுறதுக்குண்டான விஷயங்களை நீங்கள் செஞ்ச TNPSC செய்யணுன்ட்டு நாங்கள் கோரிக்கை வச்சுக்கிறோம். ஓகேங்களா? மூணாவது விஷயம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா டிரான்ஸ்லேஷனில் எரர் இருக்குது. ஓகேங்களா? ஸோ அதுக்கு ஒரு எக்ஸாம்பிளோட நான் உங்களுக்கு சொல்கிறேன். நான் டிரான்ஸ்லேஷனில் ஏகப்பட்ட எரர் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இது பல பேர் உங்களுக்கு சொல்லி தெரிஞ்சிருக்கும். ஸோ அந்த மாதிரி எரர்ஸ் வரும்போது நீங்கள் சிம்பிளாக வந்து பார்த்தீங்கன்னா TNPSC கொஸ்டின் புக்லெட்டில் ஃப்ரண்ட் பேஜில் தெளிவாக கொடுத்துட்டீங்க, இது வந்து இங்கிலீஷ் கொஷின்ஸ் தான் ஃபைனல் அப்படின்ட்டு. ஸோ நீங்கள் எப்படி எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்க ஒரு தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட் இங்கிலீஷ் கொஷினை படித்து புரிஞ்சிக்க முடியும் அப்படின்ட்டு? ஸோ எல்லாத்தாலும் எல்லாருமே புரிஞ்சிக்க முடியாதுன்னு சொல்ல முடியாது. அதே மாதிரி தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே இங்கிலீஷ் கொஷின்ஸை படித்து புரிஞ்சுக்குவாங்க அப்படின்ட்டு நீங்கள் நம்புறதுல எந்த ஒரு அர்த்தமும் கிடையாது. ஓகேங்களா? பல பேர்த்துக்கு வந்து இங்கிலீஷ் படித்து புரியாமையும் போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா? ஸோ ஒரு ஒருத்தர் கூட வந்து இந்த மாதிரி ஒரு பார்ஷியாலிட்டினால பாதிக்கப்படக்கூடாது. ஓகேங்களா? ஸோ அதனால் நீங்கள் கொஸ்டினை டிரான்ஸ்லேட் பண்ணும்போது டபுள் செக் இல்லை டென் டைம்ஸ் கூட செக் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ டிரான்ஸ்லேஷனில் எந்த ஒரு எரரும் இல்லாத வகையில் வந்து TNPSC வந்து அதை என்ஷூர் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ கொஷின்ஸ் எப்படி இங்கிலீஷில் தரமாக கிளியர் கட்டாக எந்த ஒரு கன்ஃபியூஷன் இல்லாமல் இங்கிலீஷ் கொஷின்ஸ் வருதோ அதே மாதிரி தமிழ் கொஸ்டின்ஸும் எந்த ஒரு கன்ஃபியூஷனும் இல்லாத தெளிவான வகையில் நீங்கள் கொஷின்ஸ் கொடுக்கணும். ஓகேங்களா? ஸோ ஜஸ்ட் லைக் that வந்து ஏதோ ஒரு இதில் போட்டு நம்ம அப்படியே ஜ கூகுள் டிரான்ஸ்லேட் பண்ணுற மாதிரி நம்ம டிரான்ஸ்லேட் பண்ணி கொடுத்துடக்கூடாது. ஓகேங்களா? நீங்கள் கண்டிப்பாக செக் பண்ணுவீங்க. அதையும் மீறி இந்த மாதிரி விஷயங்கள் வரும்போது அதுக்கு இன்னும் அதிக சிரத்தை எடுத்துக்கிட்டு அந்த விஷயங்களை வந்து நீங்கள் களையணும். ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த எக்ஸாம்லேயும் அந்த ஒரு விஷயம் நடந்திருக்கு. ஓகேங்களா? ஸோ எந்த ஒரு ஆதாரமும் இல்லாமல் சும்மா வந்து இந்த வார்த்தையை சொல்லணும் அப்படின்றதுக்காக நாங்கள் இந்த விஷயத்தை சொல்லலை. ஸோ ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் உங்களுக்கு ஒரு ஒரு கொஷின் மட்டும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகேங்களா? இது வந்து TNPSCக்கு ரீச் ஆகணும் அப்படின்னா நீங்கள் பார்க்குற நண்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பெருமளவில் TNPSC படிக்கிற நண்பர்களுக்கு நீங்கள் ஷேர் பண்ணும்போது இது மெஜாரிட்டி வியூஸோடு வந்து பார்த்திங்கன்னா அந்த TNPSCயாக ரீச் பண்ணுறதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா? ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் பாருங்கள், இந்த மேக்ஸ் கொஷின் பாருங்கள், நான் அதை படித்த சொல்கிறேன். தமிழில் பாருங்கள், கூட்டம் துவங்குவதற்கு இருபது நிமிடம் முன்னமே சுனில் என்பவர் எட்டு ஐம்பது மணிக்கு சென்றார். அங்கு கூட்டம் துவங்குவதற்கு முப்பது நிமிடம் முன்னரே வந்துவிட்டதாக உணர்ந்தார். ஒரு மனிதர் கூட்டத்திற்கு நாற்பது நிமிடம் காலதாமக காலதாமதமாக வந்தார் எனில் கூட்டம் துவங்க குறித்த நேரம் என்ன? ஓகேங்களா? ஸோ இந்த கொஷின் படிக்கும் போதே ஒரு கன்ஃபியூஸ்டு ஸ்டேட்டில் தான் இந்த கொஷின் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இதே கொஷினை இங்கிலீஷில் படிங்க, ரொம்ப கிளியர் கட்டாக இருக்குது. ஏன்னா அந்த அன்னோன் பர்சன்ஸ், அதாவது சுனிலுக்கும் இன்னொரு அன்னோன் பர்சனுக்கும் இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப்பே அதில் வந்து இந்த தமிழ் கொஷினில் கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணலை. ஓகேங்களா? அந்த லிங்க் என்னன்றதே கரெக்டாக புரிஞ்சிக்க முடியல. இதுவே இந்த கொஷினை இங்கிலீஷில் படிக்கும்போது அவ்வளோ ஈஸியாக புரியுது. எதனால் தமிழில் இந்த கொஷினை கொடுக்கும்போது இவ்வளோ டிஃபிகல்ட்டி? இதை படித்து புரியல அப்படிங்கும்போது தெரிஞ்ச பசங்க இங்கிலீஷில் படித்து புரிஞ்சிக்கலாம், தெரியாத தமிழ் மீடியம் பசங்க எப்படி அதை இங்கிலீஷில் படித்து புரிஞ்சுப்பாங்க? அப்படி இந்த கேள்வி தவறாக இருக்கும் பட்சத்தில், கேள்வி கேட்கப்பட்ட விதம் தவறாக இருக்கும் பட்சத்தில் அதற்கான பதிலும் த தவறாகவே அளிக்கப்படும். ஸோ இது வந்து மாணவர்களுடைய தவறு கிடையாது. ஓகேங்களா? ஸோ அந்த கொஷினை இங்கிலீஷில் நான் படிச்சிட்றேன், அதுக்கப்புறம் என்னுடைய கோ எங்களுடைய கோரிக்கை என்னன்றது உங்களுக்கு சொல்கிறேன். Reaching the place of meeting twenty minutes before eight fifty hours, Sunil found himself thirty minutes earlier than the man who came forty minutes late. What was the scheduled time of the meeting? Clear கட்டாக இருக்குது. அதாவது அந்த சுனிலுக்கும் அனதர் பர்சனுக்கும் என்ன லிங்க் இருக்குது அப்படின்றது தெளிவாக இருக்குது. இந்த கொஷினை பார்த்தோன்னே ஈஸியாக செம்ம அப்ரோச் பண்ணி ஆன்சர் வந்து போகிறதுக்கு டைம் வந்து ரொம்ப குயிக்காக இருக்கும். இதே தமிழ் கொஷினை படித்து புரிஞ்சுக்கிட்டு அதை புரிஞ்சு புரியாமல் ஆன்சர் பண்ணி தவறாக போகும் பட்சத்தில் அந்த மாணவருக்கு எப்படி நீங்கள் வந்து ஒரு தவறான பதில் அளித்தார்னு சொல்லி அவங்களுக்கு வந்து மதிப்பெண்ணை குறைக்க முடியும்? ஸோ இந்த மாதிரி கேள்விகள் கேட்கும் பட்சத்தில் நீங்கள் அது வந்து கேள்வியோட தவறு, மாணவர்களின் தவறு கிடையாது, கேள்வியோட தவறு. அப்படி இருக்கும் பட்சத்தில் TNPSC அதற்கு கிரேஸ் மார்க் வழங்கணுன்ட்டு எங்கள் சார்பாக கோரிக்கை வைக்கிறோம். ஓகேங்களா? ஸோ தமிழுக்கு தமிழில் எழுதின மாணவர்களுக்கு அந்த ஒரு கொஷினுக்கு கிரேஸ் மார்க் நீங்கள் கொடுக்கணுன்ட்டு எங்கள் சார்பாக நாங்கள் கேட்டுக்கிறோம். ஓகேங்களா? ஸோ இந்த கொஷின் மட்டும் கிடையாது, இந்த மாதிரி தவறாக கேட்கும் பட்சத்தில் நீங்கள் வந்து இன்சிஸ்ட் பண்ண முடியாது. ஓகேங்களா? You cannot force any one to answer to read the question in English and answer in Tamil. Okay, so அந்த வகையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் யாரையும் ஃபோர்ஸ் பண்ண முடியாது. தமிழ் படி தமிழில் தான் புரியுது, இங்கிலீஷில் புரியல அப்படிங்கும்போது அவங்க எப்படி தமிழில் ஆன்சர் ப இங்கிலீஷில் படித்து புரிஞ்சுக்கிட்டு தமிழ் ஆன்சர் பண்ண முடியும்? பண்ண முடியாது. ஸோ நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணாதீங்க. அந்த மாதிரி ஒரு வேர்டை நீங்கள் கொஸ்டின் புக்லெட்டில் கொடுக்கறதுனால மட்டுமே உங்களுடைய தவறில் இருந்து தவறுலேருந்து நீங்கள் விலகிக்க முடியாது. ஓகேங்களா? ஸோ கொஷினை முடிஞ்ச அளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு இல்லை ஹண்ட்ரட் பர்சன்ட் த தவறு இல்லாமல் பிழை இல்லாமல் வந்து சரியாக கொடுக்க நீங்கள் ஸ்டெப்ஸ் எடுக்கணும். ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி தவறாக போகும் பட்சத்தில் கிரேஸ் மார்க் கொடுக்கறதுக்கும் நீங்கள் தயங்கக்கூடாது. ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிஸ்கிரிப்டிவ் ஆன்சர்ஸ், அதாவது வந்து மெயின்ஸ் எக்ஸாமில் டிஸ்கிரிப்டிவ் ஆன்சர்ஸ் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா தமிழ் மாணவர்களை விட ஆங்கிலத்தில் எழுதும் மாணவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மதிப்பெண் கூடுதலாக வழங்கப்படுது அப்படின்ட்டு ஒரு பொதுவான மாணவர்களுடைய என்னென்னு சொல்கிறது அந்த இஷ்யூஸ் ரைஸ் ஆகிட்டுருக்கு. ஓகேங்களா? ஸோ இதையும் வந்து TNPSC கவனத்தில் எடுத்துக்கணும். ஓகேங்களா? ஸோ தமிழில் படித்த மாணவன் தமிழில் தான் ஆன்சர் பண்ண முடியும். ஓகேங்களா? தமிழில் எழுதும்போது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பக்கத்துக்கு இரண்டு பக்கமாக கூட பதில்கள் வரலாம். ஓகேங்களா? ஏன்னா இங்கிலி உங்களுக்கே தெரியும் இங்கிலீஷில் இருக்கிறது வெறும் இருபத்தாறு லெட்டர்ஸ் தான். தமிழில் அப்படியா இருக்குது? தமிழில் எத்தனையோ எழுத்துக்கள் இருக்குது. நம்ம தமிழை வந்து ரொம்ப பெருமையாக பேசுகிறதுக்கு பல விஷயங்களை சொல்கிறோம்.
ஓகேங்களா? ஸோ அந்த ப அந்த அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பக்கத்து ரெண்டு பக்கத்து வரத்தான் செய்யும். ஓகேங்களா? ஸோ நீங்கள் தமிழ் மாணவர்களுக்கு எந்த ஒரு வகையிலையும் வந்து பாரபட்சம், அதாவது பாரபட்சம் காட்டி வந்து அவங்களை எந்த ஒரு வகையிலையும் தாழ்த்திடக்கூடாது. இது என்ன ஆகும் அப்படின்னா தமிழ் வழியில் படிக்கும் மாணவர்களுக்கு ஒரு என்ன ஒரு தவறான ஒரு மனப்பாங்கை வந்து விதைக்கிறதுக்கு உண்டான வழியை காட்டிடும். ஏ நம்ம எதை தப்பு பண்ணிட்டோமோ, இந்த மாதிரி நம்ம தமிழில் வந்து படித்தது தப்போ, கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்தது தப்போ, தமிழ் மீடியமில் படித்தது தப்போ, நம்மளும் வந்து நம்ம அப்பா அம்மா வந்து நல்லா இருந்திருந்தால் நம்மளே இங்கிலீஷ் மீடியமில் சேர்த்திருப்பாங்களே அப்படின்ற மாதிரி அந்த மாதிரி திங்கிங்க்கு நீங்கள் கொண்டு போய் சேர்த்திடக்கூடாது. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாடு கவர்மெண்ட்டு ஓகேங்களா பலகாலமாகவே ஓகேங்களா திராவிட ஆட்சியின் கீழ் வந்து பலகாலமாகவே வந்து பார்த்திங்கன்னா தமிழ் வழி கல்வியை வந்து ரொம்ப வந்து என்கரேஜ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? கவர்மெண்ட் ஸ்கூலில் பசங்க படிக்கணும், தமிழ் வழியில் படிக்கணும். ஏன்னா தமிழ் அப்படின்றது எங்களுடைய தாய்மொழி. ஓகேங்களா? ஸோ அதற்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்கும் வகையில் வந்து பார்த்திங்கன்னா தமிழக அரசு பல நடவடிக்கைகள் எடுத்துகிட்டு இருக்கு. இன்றைக்கி வரைக்கும் இந்த டூ இன்றைக்கி வரைக்குமே வந்து பல நடவடிக்கைகள் எடுத்துகிட்டு இருக்கு. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி விஷயத்தை நீங்கள் செஞ்சு அந்த மாணவர்களுக்கு ஒரு தப் தவறான ஒரு பாதையை நீங்கள் வந்து காட்டிடக்கூடாது. ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா டிஸ்கிரிப்டிவ் மெயின்ஸ் எக்ஸாமில் டிஸ்கிரிப்டிவ் டைப்பில் எழுதும்போது ஆங்கில வழியில் எழுதும் மாணவர்களுக்கு கூடுதலாகவோ தமிழ் வழி எழுதும் மாணவர்களுக்கு குறைவாகவோ மதிப்பெண் கொடு கொடுப் கொடுக்குறீங்க அப்படின்ற அந்த இஷ்யூ உங்கள் மேலே வராமல் நீங்கள் அது கரெக்டாக அதுக்குண்டான வழிகளை செஞ்சு கொடுக்கணும். ஓகேங்களா? அடுத்து அஞ்சாவது இது வந்து பார்த்திங்கன்னா குரூப் ஃபோர் வேக்கன்சிஸ் வந்து தயவு செஞ்சு இன்க்ரீஸ் பண்ணி கொடுங்க. ஓகேங்களா? ஸோ நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணியிருக்கீங்க ஆறாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி நாலு அப்படின்ற வேக்கன்சிஸ்லேருந்து அரௌண்ட் ஒரு நானூற்றி எண்பது வேக்கன்சிஸ் இன்க்ரீஸ் இன்க்ரீஸ் பண்ணியிருக்கீங்க. ஸோ இது போனது போதுமானதாக இல்லை. ஓகேங்களா? என்ன வகைன்னு பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு லட்சம் மாணவர்கள் எழுதும் ஒரு தேர்வில் வெறும் ஒரு ஆறாயிரத்தி எழுநூறு ப்ளஸ் இப்போ நீங்கள் ஒரு ஐநூறு இன்க்ரீஸ் பண்ணியிருக்கீங்கன்னா ஆறாயிரத்தி எழுநூறு வேக்கன்சிஸ் அப்படின்றது not at all enough. ஓகேங்களா? ஸோ இதையே வந்து லட்சியமாக கனவாக எத்தனையோ வருடங்கள் இதற்காகவே வந்து படிச்சுட்டு இருக்கிற மாணவர்களுடைய எதிர்கால எதிர்காலன்றது இதில் மிகப்பெரிய கொஷின் மார்க்காக வந்து நிற்கும். ஓகேங்களா? ஸோ அவங்களுடைய எதிர்காலத்தையும் நீங்கள் கன்சிடர் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ எந்த அளவுக்கு நீங்கள் டஃப்பாக கொஷின் செட் பண்ணுறீங்களோ அது எல்லாத்துக்கும் ஈக்குவலாக இருக்கணும். வேக்கன்சிஸை நீங்கள் இன் இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கணும், மாணவர்களுடைய வாழ்க்கையில் ஒளியேற்றணும் அப்படின்ட்டு மாணவர்களின் சார்பாக TNPSC மாணவர்களின் சார்பாக TNPSCக்கு Uma TNPSC Maths சேனலின் சார்பாக கோரிக்கை வச்சுக்கிறோம். இதே கோரிக்கையை வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு முதல்வர் திரு மு க ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கும் வந்து இதே கோரிக்கையை நாங்கள் வைக்கிறோம். ஓகேங்களா? ஸோ ஒரு இது வந்து TNPSCக்கான கோரிக்கை. ஓகேங்களா? ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து நாங்கள் சொல் சொல்ல வேண்டிய ஒரு சின்ன விஷயம் இருக்குது, ஜஸ்ட்டு கேளுங்க. ஆக்சுவலாக வந்து ஒரு இன்டர்வியூ பார்த்தேன் நான். ஓகேங்களா? நேற்று ஒரு இன்டர்வியூ பார்த்தேன். அது பார்க்கும்போது வந்து பார்த்திங்க அப்படின்னா பொத்தாம் பொதுவாக வந்து எல்லோரும் வந்து இது இந்த மாதிரி இதே வந்து பார்த்திங்க அப்படின்னா பணத்துக்காகவே செய்கிறாங்க, ஓகேங்களா? ஸோ மாணவர்கள் மேலே எந்த ஒரு அக்கறையும் இல்லாமல் வெறும் பணத்திற்காகவே இந்த இந்த மாதிரி கோச்சிங்லாம் வந்து கொடுத்துட்ருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு இது ரைஸ் ஆச்சு. ஓகேங்களா? ஸோ அதை கேட்கும்போது சங்கடமாக இருந்துச்சு, பத்தாம் பொதுவாக எப்படி இப்படி சொல்கிறாங்க அப்படின்ட்டு. ஸோ அந்த மாதிரி இல்லை அப்படின்றதையும் நான் சொல்லலை, அப்படி இருக்காங்கன்றதையும் நான் சொல்லலை. ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி பார்க்கும்போது எனக்கு, அதாவது எங்களுக்கு வந்து அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி ஊண்டிங்காக இருந்தது. ஓகேங்களா? ரொம்ப க மனசுக்கு கஷ்டமாக இருந்தது. ஸோ அதனால தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த விஷயத்தை உங்களுக்கு நான் எடுத்துகிட்டு வரேன். ஓகேங்களா? ஸோ நம்ம சேனல் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒரு வருட காலமாக கிட்டத்தட்ட ஒரு வருட காலமாக வந்து பார்த்திங்கன்னா இதுக்காக நம்ம கோச்சிங் கொடுத்துட்ருக்கோம். ஓகேங்களா? நிறைய பேர் நினைக்கலாம் யூடியூப்பில் நம்ம வீடியோ போட்டோம்னா நிறையா பணம் வரும், ஸோ அதனால் வந்து இவங்க நடத்துறதுல இவங்களுக்கு லாபம் இருக்குது அப்படின்ட்டு. ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு ஒரு இதை வந்து நம்ம சொல்லலாமா அப்படின்றது எனக்கு கரெக்டாக தெரியல. ஓகேங்களா? ஸோ இந்த இடத்துல சொல்லணும்னு எனக்கு தோணுனதுனால இந்த விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகேங்களா? ஸோ எங்களுடைய இந்த ஒரு வருட கால உழைப்புக்கு யூடியூப்லேருந்து யூடியூப்லேருந்து நாங்கள் பெற்ற வருமானம் அப்படின்றது முப்பதாயிரம் ரூபா. ஓகேங்களா? ஒரு வருட உழைப்பிற்கு மொத்தமாக யூடியூப்லேருந்து நாங்கள் பெற்ற வருமானம் முப்பதாயிரம் ரூபா. அதற்காக எவ்வளவு உழைப்பை நாங்கள் கொடுத்துருப்போம் அப்படின்றது எங்களை ஃபாலோ பண்ணிருக்க, எங்களோட யூடியூப் சேனல் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்க மாணவர்களுக்கு நன்றாகவே தெரியும். ஓகேங்களா? ஸோ அதை கம்பேர் பண்ணும்போது இந்த முப்பதாயிரம் ரூபான்றது பெரிய வருமானம் கிடையாது. ஓகேங்களா? ஸோ நாங்கள் வருமானத்தை பொருட்படுத்தாமல் தான் இதனால் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா மாணவர்களுக்கு குரூப் இது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம குரூப் ஃபோரும் முடிச்சு கொடுத்துருக்கோம், குரூப் டூக்கும் நம்ம முடிச்சு கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? ஸோ நம்மளை ஃபாலோ பண்ண மாணவர் மாணவர்களுக்கு தெரியும், எந்த வகையிலையும் எந்த ஒரு சமரசமும் செய்யாமல் எப்படி குவாலிட்டியான ஒரு கண்டென்ட் வந்து ஸ்டூடெண்ட்ஸுக்கு கொடுக்கணும் அப்படின்றத மட்டும்தான் எங்களுடைய முழு எண்ணமும் இருந்ததே ஒழிய இதை சம்மந்தப்பட்ட எங்களுக்கு என்ன வரவு வருது அப்படின்ற அந்த ஒரு எண்ணத்துக்குள்ளே அந்த எண்ணோட்டத்துக்குள்ளேயே நாங்கள் இது வரைக்கும் போனது கிடையாது. ஓகேங்களா? ஸோ நம்ம கல்வி அப்படின்றது, ஆசிரியர் அப்படின்றது, அந்த பணி அப்படின்றது வெறுமனே பணத்திற்காக மட்டுமே செய்யப்படும் வேலை இல்லை, அதையும் தாண்டி உள்ளன்போடு மாணவர்கள் மீது அக்கறை கொண்டு செய்யக்கூடிய ஒரு செயல். ஓகேங்களா? அப்படி இருந்தால் மட்டும்தான் இந்த விஷயத்தை செய்ய முடியும். இல்லைன்னா ஒரு வாரம் ஒரு மாதம் கழண்டு போயிடணும். ஓகேங்களா? ஏன்னா நமக்கு இதில் இன்கம் இல்லை, நம்ம அடுத்தது பார்க்கலாம் அப்படின்ற மைண்ட் செட்டுக்கு போயிடும். அதையும் தாண்டி செய்கிறது அப்படின்றது மாணவர்கள் மீது கொண்ட அக்கறையின் காரணமாக தான். ஓகேங்களா? ஸோ இது மாணவர்கள் புரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? ஸோ பத்தொம்பது ரூபா எல்லாருமே அப்படி தான் அப்படின்ற அந்த கண்ணோட்டத்தில் நீங்கள் தயவு செஞ்சு பார்க்காதீங்க. ஓகேங்களா? அதே மாதிரி மோட்டிவேஷன் மட்டுமே ஒருத்தரை வந்து அந்த வேலையை வாங்க வச்சிருமான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. அதே டைம் மோட்டிவேஷனே தேவையில்லையான்னு கேட்டிங்கனாலும் கிடையாது. ஓகேங்களா? இது ஒரு ஒரு நியூட்ரல் மாதிரி தான். ஓகேங்களா? ஸோ எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்கும் அவங்க அவங்க மேலே நம்பிக்கை இருக்கும். ஓகேங்களா? ஸோ என்னால் முடியும் அப்படின்ற நம்பிக்கையில் தான் எல்லாருமே வந்து அவங்க தேர்வு செஞ்ச பாதையில் பயணம் செய்கிறாங்க, வெற்றி அடைவோம் அப்படின்ட்டு. ஓகேங்களா? ஸோ எங்கேயாவது ஒரு தோய்வுன்றது கண்டிப்பாக வரும். தோய்வடையாத மனிதன் எங்குமே இல்லை. ஓகேங்களா? ஸோ தோய்வுன்றது கம்பல்சரி வரும். அந்த தோய்வு அடையும் போது வந்து தோளை தட்டி கொடுத்து உன்னால் முடியும்டா போடா அப்படின்ட்டு சொல்லித்தர அந்த விஷயந்தான் வந்து சொல்கிற விஷயந்தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த மோட்டிவேஷன். ஓகேங்களா? அதுக்காக காலையிலேருந்து சொன்ன ஒரு மோட்டிவேஷன், மத்தியானம் மோட்டிவேஷன், சாயங்காலம் மோட்டிவேஷன், நைட்டு தூங்கும்போது மோட்டிவேஷன், அது கிடையாது. அப்படிங்கும்போது உங்களுடைய கனவு உங்களை செயல்படுத்தலை அப்படின்னு தான் அர்த்தம். ஓகேங்களா? ஸோ நம்மளை வந்து முன்னேற்றி செல்கிற அந்த சாவின்றது உங்களுடைய எதிர்கால லட்சியம்தான். ஓகேங்களா? இந்த நம்ம சொல்கிற அந்த மோட்டிவேஷன் வார்த்தைகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எங்கேயோ ஒரு இடத்துல கொஞ்சம் அப்படியே ஸ்லைட்டாக அப்படி தேங்கி நிற்கும் போது அந்த அந்த தோய்வு கூட இருக்கக்கூடாதுன்னு தோளில் தட்டி உங்களை புஷ் பண்ணுற விஷயந்தான் அந்த மோட்டிவேஷன். ஓகேங்களா? ஸோ மோட்டிவேஷன் அப்படின்றது செல்ஃப் மோட்டிவேஷன் ரொம்பவே முக்கியம். ஓகேங்களா? அதற்கப்புறம் தான் வந்து மற்றவங்க கொடுக்குற மோட்டிவேஷன். செல்ஃப் மோட்டிவேஷன் இருந்தால் தான் உங்களுடைய எய்ம் என்னவோ அதை நீங்கள் அச்சீவ் பண்ண முடியும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி அங்கங்கே நீங்கள் தோய்வு வரும்போது எங்களை மாதிரி ஆட்களுடைய மோட்டிவேஷன் உங்களுக்கு இருக்கும். ஓகேங்களா? ஆனால் முழுக்க முழுக்க அதை நம்பி மட்டுமே வந்து யாருமே பயணம் பண்ணக்கூடாது. ஓகேங்களா? ஸோ இதை வந்து மாணவர்களுக்கு என்னுடைய வேண்டுகோளாக வச்சுக்கிறேன். ஓகேங்களா? ஸோ இதுதான். ஓகேங்களா? ஸோ இந்த விஷயத்தை தான் சொல்லணும், இந்த இந்த விஷயங்களை தான் TNPSCக்கு கோரிக்கையாக வைக்கணும் அப்படின்ற எண்ணத்தோடு தான் இந்த வீடியோவை நாங்கள் எடுத்தோம். ஓகேங்களா? ஸோ எங்கள் சைட்லேருந்து அஃபிஷியலாக ஒரு மெயில் கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? ஸோ இதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த லெட்டரை வந்து நாங்கள் கம்யூனிட்டி போஸ்ட்லேயும் போடுறோம். ஓகேங்களா? முடிஞ்ச அளவுக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ முடிஞ்சால் இதே மெயிலை நீங்கள் உங்கள் நேம்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா TNPSCக்கும் தமிழக முதல்வர் அவர்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா இமெயில் அஃபிஷியல் இமெயில் ஐடிக்கு நீங்களும் மெயில் பண்ணுங்கள். நிறைய பேர் இந்த மாதிரி கொண்டு போகும்போது அவங்களுடைய பார்வைக்கு படும்போது இதற்கான தீர்வு நமக்கு கிடைக்கும் அப்படின்ட்டு நம்ம நம்பலாம். ஓகேங்களா? ஸோ நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.